பர்கூரா? பர்கூர்னா எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்கா?
மருங்கூர் மரு இல்லை மருங்கூர் மருங்கூர் மருங்கூர்
ஆ, மருங்கூர் சர்ச்சில் இருக்கீங்களா? மருங்கூர் சர்ச்சிலேருந்து உங்களை இங்கே வர சொன்னது யாரும்? அனுப்பி வச்சது யாரு?
நாங்கள் தான்
நீங்கள் தான் வர்றீங்க. அங்கேருந்து உங்களுக்கு யார் வர சொன்னது?
நாங்கள் தான் சார் இந்த ஊழியத்துக்கு நாங்கள் தான் வரோம்.
என்ன ஊழியம்னா என்ன பண்ணுவீங்க? ஆளுக்கு பத்தாயிரம் பணம் கொடுப்பீங்களா? வாங்க சேர்ந்து கொடுப்போம்.
ப்ரே பண்ணிட்டு போகிறோம்.
இல்லை, ப்ரே பண்ணுறதுனா என்ன பண்ணுவீங்க? என்ன
எல்லாரும் நல்லபடியாக சுகம் அடைஞ்சு வீட்டுக்கு போனது ஜெபம்.
இப்போ எல்லாரும் நாங்களாம் சுகம் அடைய வேணாம்னு நிற்கிறோமா? நீங்கள் மட்டும்தான் சுகம் அடையலாம்னு நிற்கிறீங்களா? நாங்களும் சுகம் அடையணும்னு நிற்கிறோம். உங்கள் விசிட்டிங் கார்டு, ஐடி கார்டு ஏதோ ஒன்று கொடுங்க. என்ன நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியணும். நீங்கள் பர்கூர் டுர்கூர்னு இங்கே படுத்திருக்க பேஷண்ட்டுக்கு ஏதாவது இப்போ தண்ணியில் ஏதாவது விஷத்தை கலந்து விட்டு போயிட்டீங்கன்னா யாரை போய் நாங்கள் கேட்கறது?
அதெல்லாம் பண்ண மாட்டோம் சார்.
பண்ண மாட்டாங்கிறதுக்கு நிச்சயம் நான் யாருங்கிறதுக்கு இந்த விசிட்டிங் கார்டு இருக்குது உங்கள்கிட்ட இருக்கா? நான் யாரும் விசிட்டிங் கார்டு இருக்குது உங்கள்கிட்ட இருக்கா? இப்போ யாருன்னு தெரியணும்ல. ஏன் உங்களுக்கு இந்த வேணாத வேலை? பர்கூர் எந்த மாவட்டத்தில் இருக்கு?
நாகப்பாடு
நாகை மாவட்டத்தில். நாகை மாவட்டத்தில் இருக்கவன் எல்லாம் நல்லா இருக்கானா? நானே நாகை மாவட்டத்தில் நொண்டி முடம் படுத்துருக்கவங்களாம் ஏஞ்சி நடந்து ஓட ஆரம்பிச்சிட்டானா? நாகை மாவட்டத்தில் கொரோனா சரியா போச்சா? கொரோனா பீரியட்லாம் எங்கே போனீங்க? ஐயா உங்கள் உங்கள் பேர் என்ன? இந்த முதல்ல மாஸ்கே கேட்டுங்க. கொரோனாலாம் போயிடுச்சு, மாஸ்கே கேட்டுங்க. உங்கள் பேர் என்ன?
கோவா கோவா
ஆ, போவாஸ். போவாஸ். நீங்கள் நான் உங்கள் சொந்த ஊர்
கோவாலடி
ஒவ்வாலடி எங்கே இருக்கு?
சன்னாவர் பக்கம்
சன்னாபுரம் பக்கத்தில்.
சன்னாபுரம். இங்கே இருக்கா சன்னாபுரம். இப்போப்பா பர்கூர் நீங்கள்?
சன்
அல்ல என்ன இந்த சன்னாபுரம் இல்லைண்ணே, சன்னாபுரம்ண்ணே நன்னிலம் தாண்டி.
ஆ, நன்னிலம் தாண்டி. இப்போ நன்னிலத்தில் இருக்கோம் எல்லாம் நல்லா இருக்கானா உயிரோட? அவனு சாவறதே இல்லையா அந்த ஊரில்? நன்னிலத்தில் எவனும் சாவறதே இல்லையா? சொல்லுங்க. நீங்களும் என் சகோதரர் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். தயவு செய்து இந்த ஏமாத்து வேலையை இதோட விட்டுருங்க. விட்டுறீங்களா?
சரி சார், இல்லை
ஏமாத்து வேலையை விட்டுறீங்களா?
வரமாட்டேன் சார்.
இல்லை வரமாட்டேங்கிறது இல்லை. நீங்கள் அடுத்த ஆள் வந்தாங்க இங்கே பாருங்க, திருப்பி சொல்கிறேன் சகோதரரே, நீங்கள் நான் என்ன போல நினச்சி நானும் உங்களை நேசிச்சு தான் வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன்.
சரி
சரியா? நான் உங்களை எந்த விதத்துலையும் துன்புறுத்துறதோ மிரட்டுறதோ நான் ஆள் கிடையாது. ஆனால் தயவு செய்து ஏற்கனவே அவன் கஷ்டப்பட்டு படுத்து கிடக்குறான், உடம்பு சரியில்லை, கை போச்சு, கால் போச்சு, மூக்கு போச்சுன்னு படுத்து கிடக்குறான். அவனை நீங்கள் போய் உட்காந்து இன்னும் அரை மணி நேரம் அவனுக்கு டார்ச்சர் கொடுத்தீங்கன்னா சொல்லுங்க, உங்கள் ஐடியாவை சொல்லுங்க. நீங்கள் உங்களை எப்படி இந்த கும்பகோணத்தில் ஜிஹெச் நிர்வாகம் உள்ளே விட்டுச்சுன்னு தெரியலப்பா. அதுக்கு அடுத்து அடுத்த கேஸு ஜிஹெச் பேரில் போட போகிறேன். சரி, இப்போ இதை வந்துட்டு போறீங்களா? மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றீங்களா? வாங்கி தருவா? சாப்பிட மாட்டீங்க. டோட்டலாக விரதமா? உங்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு எது? என்ன தொழில் பண்ணுறீங்க? தொழில் இல்லை. ஒரு தொழில் இல்லாமல் நீங்கள் பஸ்ஸில் வர்றது, இந்த இவங்களை வந்து பார்க்கறது, நீங்கள் உங்களுக்கு உண்டான செலவு, இதுக்கெல்லாம் பணம் யார் கொடுக்குறா?
அவர் கிறிஸ்டின்
இதான் இதான் வச்சுக்கிட்டு இருக்கேன், கதையை வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை, இப்போ நான் என்னோட கேள்வி, உங்களுக்கு பணம் யார் கொடுக்குறா?
பணம் யார் கொடுத்தாங்க?
பணம் யார் கொடுக்காம நீங்கள் எப்படி நான் பண்ணது, நீங்கள் எப்படி வந்தீங்க? திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தீங்களா? இல்லை திருட்டு பஸ்ஸில் ஏறி வந்தீங்களா?
சிட்டிஸ்டெல்லாம்
அது ஒரு சில பேர் திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தாங்க நாகப்பட்டினம் திருவாரூர்ல இருந்து நீங்கள் கும்பிட்றதுக்கு. அதெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல, நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். நீங்கள் எதில் வந்தீங்க? ஏ உங்களுக்கு காசு ஏது?
சொந்தமாக வந்தார்.
சொந்தமானா என்ன பண்ணி அவ்வளோ கோடி சொன்னா நீங்கள் ஏது பணம் ஏது உங்களுக்கு?
கோடீஸ்வரர்லாம் ஒன்றும் கிடையாது.
பணம் ஏது அதை சொல்லுங்க நீங்கள். நான் சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேன் சகோதரரே, உங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க, நான் சோறு வாங்கி தரேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்க, மாரியம்மன் கோயிலில் வேண்டிக்கிட்டு உங்களுக்கு பதில் நாங்கள் அழகு குத்திவிட்டு எங்கள் மாரியம்மன் கோயிலில் சுற்றுறோம். இந்த கதை எங்கே அங்கே போட்டோம், இங்கே விடக்கூடாது உங்கள் கதையை. இப்போ எத்தனை பேர் இன்னைக்கு எங்களுக்கு சாமி சரியில்லை உங்கள்கிட்ட மாறுறோன்னு எத்தனை பேர் வந்தாங்க?
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, யாருக்கும் சொல்ல மாட்டாங்க.
ஆ, இங்கே உங்களோட பணி என்ன? நான் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதிலாக கரெக்டாக சொல்லணும். இங்கே உங்களோட பணி என்ன அதை மட்டும் சொல்லுங்க.
ஜெபம் பண்ண தான் வந்தார்.
ஜபம் பண்ணி என்ன பண்ணுவீங்க?
சுகம் பெறணும், ஜெபம் பண்ண வருவோம்.
எப்படி?
சுகம் பெறணும், ஜெபம் பண்ண வருவோம்.
அப்போ டாக்டர்லாம் இங்கே வைத்தியம் பார்க்கலன்னு அர்த்தமா? அப்படி எடுத்துக்குவா? ஆர்எம்ஓ டிஎம்ஓலாம் டாக்டர்லாம் யாரும் வைத்தியம் பார்க்கல, நீங்கள் பண்ணுற ஜபத்தில் தான் இவங்கெல்லாம் உயிரை எடுத்து பொழைச்சி போகிறாங்கன்னு சொல்லவா? எழுதிடுவோம் அப்படியே ஹிஸ்ட்ரியில். இயேசுநாதர் போட்டோ ஒன்று வச்சு அவர் எல்லாம் பரிசுத்த ஆவி சுதன் பிதா உதன் மேலே ஏற்றிடுவாருன்னு போர்டு வச்சுட்டு டாக்டர்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுவோமா? திருப்பி சொல்கிறேன், உங்களை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது. உங்களை இயக்கிறான் பாருங்க ஒரு மிஷினரி, அந்த மிஷினரியை விட்டு நீங்கள் விடுவீங்க, இல்லை உங்களை வச்சு நாங்கள் மிஷினரியை விடுவிப்போம்.
இதெல்லாம் சார்.
யார் அமுச்சு விட்டாங்கன்னு
இது வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை நல்லா கேட்டுங்க. எல்லாம் நர்ஸுக்கிட்ட அவங்க எல்லாருமே வந்து உங்கள் மேலே குறை தான் சொல்லிட்டு போனாங்க. யாராவது அவர் பண்ணது கரெக்டுன்னு சொன்னாங்களா?
ஐயா, நான் உள்ள நுழைஞ்சோடனே சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ,
இங்க வேணாங்க, இங்க தான் எழுதி போட்டிருக்காங்கல்ல, எந்த வித மத பிரச்சாரமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்கல்ல.
அது இருக்கா? போர்டு இருக்கா? மத பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு ஜிஹெச்சில் போர்டு போட்டிருக்கா? எப்படி நீங்கள் ஜிஹெச்சில் போறீங்க? உங்கள் ஐடி கார்டை கொடுங்களா? வேலை ஐடி கார்டை ஐடி கார்டு இல்லைன்னா அப்புறம் நீ யார் நீ?
யார் அமுச்சு விட்டாங்கன்னு கேளுங்கண்ணா.
இது வரைக்கும் மரியாதையை பேசிட்டு இருக்கல. ஐடி கார்டு இல்லைன்னா நீ யாரு? நீ என்ன கச வைக்க வச்சிருக்கியா ஜிஹெச்சில்? எதுக்கு வந்திருக்க நீ? அது ஐடி கார்டு இல்லாமலாம் உன்னை எந்த திருச்சி ஏற்ற மாட்டான். இதெல்லாம் நீ வேற விட்டே காது குத்து.
இல்லை சார், இல்லை சார்,
நீ எந்த ஐடி கார்டு நீ கேட்க பாரு. உன் அனுமதி இல்லாமல் நான் பைக்குள்ள கையை விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பையில என்ன வச்சிருக்க?
இல்லை சார், ஐ ஐடி கார்டு இல்லை சார்.
எடு
தர முடியாது.
எடுன்னு. நீ எப்போ பையில என்ன இருக்கு எடு.
இல்லை, ஐடி கார்டு சார் தரமாட்டாங்க
நீ துறையா நீ பையில என்ன வச்சிருக்க? பைபிள் ஒன்னோடது, அதை நான் தொடக்கூட மாட்டேன், அதை நீ வச்சுக்க.
சார். பைபிள் பைபிள் இல்லை சார்.
அப்புறம் வேற பணமே இல்லைங்கிற கட்டுக்கட்டா பணம் வச்சிருக்க.
இல்லை சார், அது கைப்பிடி கைப்பிடி
ஆ, அதெல்லாம் என்னது அது? எதுக்கு கைப்பிரதி? இங்கே எதுக்கு ஜிஹெச்சில் எதுக்கு கைப்பிரதி?
ஏன் அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் போய் மதம் மாத்துறீங்களே, உங்களுக்கு கேவலமா தெரியல?
ஏ வயசு போன காலத்துல இப்படி பண்றீங்க.
ஆ,
இல்லை இல்லை, அதுக்கு ஒரு டீம் வந்துருக்கு.
நீனே ஒரு வயசுல மூத்தவர் தானே, உனக்கே படுத்துக்கிட்டு இருந்தா யார் வந்து இது பண்ணுவா?
அண்ணா யார் யார் வந்தாங்கன்னு கேளுங்கண்ணே.
ஒன்னையே நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், இந்த உன் கையெல்லாம் இப்படி கிடக்கு, நீ தோல் டாக்டரை போய் பார்க்கணும். அதை விட்டுட்டு நீ ஜெபம் பண்ணி இந்த தோல் வியாதியை சரி பண்ணிடுவியா? இல்லை உன்னைய விட சீனியர் பர்சன் யாரும் இல்லையா அதை சரி பண்ணுறதுக்கு? ஏன் ஏன் இந்த இந்த பொழப்பு ஏன்னு
சரி,
திருப்பி சொல்கிறேன் சகோதரரே, நானும் உடன்பிறப்பாக நினச்சி தான் பேசுகிறோம். என்னைய பொறுத்தவரையிலையும் அந்த மதம் இந்த மதம் ஜாதியெல்லாம் கிடையாது. நான் இந்து மதத்தை சார்ந்தவன். எனக்கு எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா மக்களும் ஒன்று தான். புரியுதா? அந்த மத வழிபாடுங்கிறது வேற. எவன்ட்டையும் இங்கே ஸ்க்ரூ போட்டு திணிக்கக்கூடாது. புரியுதா? நாளைக்கு ஒரு மணி இந்த இடத்துல ஜிஹெச் உள்ள நீனோ உன் சம்மந்தப்பட்ட ஆளையோ பார்த்தேன்.
இல்லை எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கேளுங்கண்ணே.
இப்போ இப்போ எத்தனை பேர் இருக்காங்க இங்கே?
இல்லை யாரும் இல்லை.
இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. நீ இங்கே வந்துட்ட உன்னை உட்கார வச்சா போலீஸ்ல தூக்கணும்னா எல்லா பேரும் வருவான், அது எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை இல்லை, நான் தான் வந்தேன், யாரும் வரல, நான் மட்டும் தான் வந்தேன்.
ஆ, உன் ஐடி கார்டு இல்லாமல் நீ யாரையா நீ?
சார் சரவணன், ஆ அண்ணே அண்ணா சரவணன் ஃபோன் அடிங்கண்ணே.
நான் யாருன்னு ஐடி கார்டு காட்டுறேன், நீ யாரு? ஆ,
சரவணன் ஃபோன் அடிங்க, வர சொல்லுங்கண்ணா. இங்கே
இல்லை சார், ஐடி மட்டும்
நீ நான் இங்கே பாரு, இப்போ எங்களுக்கு இங்கே மதமாற்றம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு சட்டம் தெரியும், போலீஸ் தெரியும், எல்லாரும் எங்களுக்கு அனுமதியோட தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பண்ணிட்டு போங்க. அனுமதி இல்லாத ஒரு இடத்துல ஜிஹெச்சில் இவ்வளோ இந்த இடத்துல உட்காந்து நீ பண்ணுறீன்னா யார் துணிச்சல் நீ பண்ணுற?
அதான் சார்.
உனக்கு நோக்கம் என்னையா? உனக்கு வாழ்நாள் நோக்கம் என்ன?
அண்ணனா விடுங்கண்ணா, பாவம். போங்க ஐயா.
இல்லை உனக்கு உனக்கு வாழ்நாள் நோக்கம் என்ன?
விடுங்கன்னு இல்லை, இது சாதாரண விஷயம் இல்லைம்மா. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் சொல்லிட்டு போகிறீங்க, எவ்வளோ பேர் மாறுறாங்க தெரியுங்களா?
நல்லா கேட்டுக்க. நீ இங்கே பாரு, நீ வந்து நீ சர்ச்சுக்கு போ, நீ வழிபடு, நீ இயேசுநாதரை கும்பிடு, அதெல்லாம் உன் தனிப்பட்ட இனம், மொழி, உன்னோட சம்மந்தப்பட்டது.
இதனால் உங்களோட எல்லாமே இதாகுது.
அதுக்கெல்லாம் நாங்கள் வர்றதுக்கு எங்களுக்கு எந்த விதத்துலையும் உரிமை கிடையாது. அது உன்னோட விருப்பம். உன் மதத்துக்குள்ள நான் வரமாட்டேன். புரியுதா? இங்கே இருக்கிறவனா குளறுபடி பண்ணிட்டு இருந்தா அடுத்த ட்ரிப்பு வந்தேன்னு வச்சுக்கேன், அலேக்கா தூக்கி ஒன்றரை ஜானம் தூக்கி கொண்டு ஸ்டேஷனில் வச்சுருவான்.
சரி சார்.
இனி இந்த பக்கமே வரக்கூடாது. ஓடி போ ஜிஹெச் விட்டு வெளியில.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.